அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் வந்து அவசர பண தேவை இருக்கோ, பணம் வந்து எப்போதுமே கையில் தங்கணும், வீட்டில் பணம் இல்லைங்கிற நிலமை வரவே கூடாது, பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும், வீட்டில் தாராளமாக பணம் வந்து பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அவசியமாக இந்த முறையை வந்து செஞ்சு பாருங்க. அற்புதமான பலன் சீக்கிரமாகவே கிடைக்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அந்த நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்தும், கோதுமையை வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் அது குறித்தும், மேலும் அந்த மறந்தும் செய்யக்கூடாத செய்ய வேண்டிய விஷயங்கள் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது தவிர ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை வருது இல்லையா, அந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று மொரு பொருட்கள் என்னென்ன, மேலும் தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் என்ன என்பது குறித்தும் தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர நேற்று இரவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள், அதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய வியாழக்கிழமை நாள்லேயே வந்து பிறந்திருக்கு. மேலும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் உரிய பிரதோஷத்திலையும் பிறந்திருக்கிறதுனால அற்புதமான பலன் நமக்கு தரும். அதுக்கு நீங்கள் குறிப்பிட்ட ஒரு பொருளை கையில் வந்து தடவணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை எல்லாம் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவசியம் வந்து அதெல்லாம் செய்யுங்க. ரொம்பவுமே சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நான் வீடியோனுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரியே பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. எப்போதுமே இந்த மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சம்பள நாள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து நமக்கு கிரெடிட் கார்டில் வந்து போட்டு விட்டுறாங்க. அந்த காலங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு கையில் தான் கொடுப்பாங்க. இன்னுமே நிறைய இடங்கள்ல கையில் வந்து பணத்தை தராங்க. ஏன் அப்படின்னா அந்த பணம் வந்து கொஞ்சமாக இருந்தாலும் நம்மளுடைய கைகளால் அதை வாங்கும் போதும் அதை திரும்ப திரும்ப எண்ணி எண்ணி பார்க்கும்போதும் நமக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது அளப்பரியதாக இருக்கும். அந்த பணத்தை வச்சு தான் நம்ம குடும்பத்தை வந்து ரன் பண்ண போகிறோம், வாடகை கொடுக்க போகிறோம், எல்லா செலவும் இருக்கும். இருந்தாலும் கை நிறையா முழுசாக ஒரு தொகையை நம்ம இந்த முதல் தேதி அன்னைக்கு தான் வந்து பார்க்க முடியும். அது பார்க்கும்போதே நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத யாராலையும் வந்து மறுக்க முடியாது. அப்போ ஒன்றாம் தேதி கிடைக்கக்கூடிய இந்த சந்தோஷமானது நமக்கு வாழ்க்கை முழுமையுமே கிடைக்கணும் அப்படின்னா இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதுக்காக வேலைக்கு போகாமல் வீட்லேயே சும்மா உட்காந்துட்டு இந்த மெத்தடை செஞ்சிங்கன்னா பணம் வரும் அப்படின்ட்டு நான் சொல்லலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனாலுமே வரக்கூடிய சம்பளத்தை வச்சு செலவுக்கு தான் சரியாக இருக்குது, வரும் சேர்த்தி வைக்கிறதுக்கு வசதிப்பட மாட்டேங்குது அப்படின்ட்டு தான் சொல்கிறாங்க.
அப்போ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சேமித்து வைக்கும் அளவுக்கு நமக்கு வந்து பணம் பெருகும். மேலும் பணம் வந்து நம்ம கையில் தங்கும், வீண் விரயம் அப்படிங்கிறது வந்து ஆகாது. அதுக்காக தான் இந்த மெத்தடெல்லாம் வந்து சொல்லித்தரது. இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு சில வீடுகளில் பெண்கள் வந்து வேலைக்கு போக மாட்டாங்க, கணவர் தான் வந்து சம்பாதிப்பாங்க. ஆனால் பரிகார முறைகள் எல்லாம் அவங்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை இருக்காது. அதனால் நாங்கள் அவங்களுக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு பணம் வரத்துக்காக தானே செய்கிறீங்க, அதனால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ உங்கள் வீட்லேயே இல்லை வெளியில் எங்கேயாவது ஸ்டே பண்ணியிருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமான்னு கேட்டால் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். மேலும் இந்த பரிகாரம் செய்வதற்கு பைசா செலவில்லை அப்படின்னே சொல்லலாம். அதாவது நீங்கள் எந்த பொருளும் காசு கொடுத்து வாங்கவே தேவையில்லை. பைசா செலவில்லாத பரிகாரம்னு சொல்லும்போது இது பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகும். இது எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குருவாரை நேரமான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்களில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் இதை பயன்படுத்துனீங்கனாலும் இன்னும் நமக்கு சிறப்பான பலனே கிடைக்கும். மற்றபடி இந்த நேரத்தில் தான் பண்ணணுங்கிற எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது. வீடியோ பார்த்த உடனேயுமே கூட நீங்கள் அடுத்த நிமிஷமே செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தடு தான் சொல்லித்தர போகிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. தேவையான பொருள் இது ஒன்றே ஒன்று தான். இந்த பேனா மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அடுத்து இப்போ வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படிங்கும்போது தண்ணீர் பாட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம வந்து பண்ண வேண்டியது. அதன் பிறகு நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்து உட்காந்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் யார் கூடயும் பேசுகிறதோ, டிவி பார்க்குறதோ, மொபைல் பார்க்குறதோ, இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்கள் மனசில் ஓடிட்டுருக்கு அப்படின்னா அதையவே நினச்சிட்டு இருக்கிறதோ அதெல்லாம் வந்து கூடவே கூடாது. மனசை வந்து நல்ல ஒரு தெளிந்த நீரோடை போல் ரி ரெஃப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் வந்து குடிங்க. நல்லா ரிலாக்ஸாக இருங்க. எத்தனை கவலை இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் அதெல்லாம் யோசிக்க கூட கூடாது. இப்போ அந்த தண்ணீர் எடுத்து உங்களுடைய ரெண்டு கைக்கும் நடுவில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ டம்ளரில் தானே வச்சுருக்கீங்க. இப்போ அதை எடுத்து உங்களுடைய ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு உங்கள் பக்கத்தில் வந்து கொண்டு வந்துட்டு இப்போ அந்த தண்ணீரை பார்த்த மாதிரி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்லுங்கள். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை அமோகமாக பெருக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான பண அவசிய மந்திரம் தான். இது வந்து நீங்கள் சொல்லும்போது அற்புதமான பண வரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இதை மாதத்தின் முதல் தேதி மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல முன்னேற்றம் ஏற்படுறத நல்லாவே வந்து உணர்வீங்க. சரி, இது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் அசி அசி, ஓம் அசி அசி, ஓம் அசி அசி. ஒரு குறிப்பிட்ட சில மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுவையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மந்திரம் தான் இதுவும். இது சொல்கிறதுக்கு நமக்கு மொத்தமாகவே ஒரு அஞ்சு நிமிடம் கூட ஆகாது. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு மந்திர உருவேற்றப்பட்ட இந்த தண்ணீரை நீங்கள் வந்துட்டு குடிச்சிடுங்க. அதன் பிறகு இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சமயத்தில் நான் சொல்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை, அதாவது பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பரையும் உங்களுடைய கையில் வந்து எழுதிக்கோங்க. இது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். இதை நீங்கள் உள்ளங்கையிலையும் வந்து எழுதிக்கலாம், உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையும் எழுதிக்கலாம். ரெண்டுலேயும் எழுதிக்கலாமான்னு கேட்டாலும் நீங்கள் தாராளமாக வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரியே தான் நீங்கள் தனித்தனியாக இந்த நம்பரை வந்துட்டு சொல்லணும், சேர்த்து சேர்த்து சொல்லவும் கூடாது. சார் இது என்ன நம்பர்னு பார்க்கலாம். Four zero two seven two two seven, four zero two seven two two seven, இதுதாங்க அந்த நம்பர். இப்போ நீங்கள் சொல்லும்போது four hundred and two seven hundred and twenty two அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இதில் செவனுக்கு பக்கத்தில் டூ டூன்னு ரெண்டு முறை வருது இல்லையா, இதே வந்து நீங்கள் டபுள் டூ அப்படின்னு சொல்லக்கூடாது, டூ டூன்ட்டு தனியாக வந்து தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, இதனாலேயெல்லாம் பணவரவு தடைப்படுமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணும்போது தான் நமக்கு தடையில்லாமல் அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ முறை வந்து அழுத்தி சொல்கிறது. இப்போ இந்த நம்பரை எழுதின கையோட உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் அப்படியே ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் பாருங்க. இன்னைக்கு நாள் முழுவதுமே இந்த நம்பர் வந்து உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இது இன்னைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, எப்போவெல்லாம் உங்களுக்கு திடீர் பண வரவு வேணும்னு நினைக்கிறீங்களோ, அவசர தேவைக்கு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் இந்த ஹீலிங் கோடை வந்து பயன்படுத்துங்க. கண்டிப்பாக திடீர் பண வரவு ஏற்படும். இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.